வணக்கம் எல்லாருக்கும். பல வருஷமா கவர்மெண்ட் வேலையில இருந்தோம் அது பெர்மனன்ட் ஆகுமா ஆகாதான்னு ஒரு நிச்சயமில்லாத சூழல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளி ஊழியர்கள். இப்போ அவங்களுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு புது வழிய கொண்டு வந்திருக்கு. அது என்ன ஜிஓ? அதனால உண்மையிலேயே ஒரு நல்ல மாற்றம் வருமா? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ விளக்கமா பார்க்க போறோம். 1077. ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பர் சும்மா ஒரு எண்ணிக்கை இல்ல. பல வருஷமா தங்களோட வேலை நிரந்தரமாகும்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளி ஊழியர்களோட ஒரு பெரிய நம்பிக்கை, அவங்களோட நீண்டகால போராட்டத்தோட ஒரு சின்னம்னே சொல்லலாம். இப்போ வந்திருக்கிற இந்த புது பாலிசி இவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனியா அமைய போகுது. ஓகே, இந்த முழு இஷ்யூவையும் நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல என்னதான் பிரச்சனைன்னு பார்ப்போம். அப்புறம் இதுல இருந்த சட்ட சிக்கல்கள் என்னென்ன, அதுக்கப்புறம் இந்த புது வெயிட்டேஜ் மார்க்ஸ் திட்டம்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, கடைசியா இதனால ஏற்பட போற பெரிய தாக்கம் என்னங்கிறத எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்கலாம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்னங்கிறது தான். இத்தனை வருஷமா ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையா இது இருந்திருக்கு. அதாவது வருஷக்கணக்கா வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலைமை. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வருஷக்கணக்கா வேலை செய்றீங்க. ஆனா அது ஒரு டெம்பரரி வேலை தான். இன்னைக்கு இருக்கிற வேலை நாளைக்கு இருக்குமான்னு எந்த உறுதியும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பயத்தோடையும் ஒரு நிச்சயமற்ற தன்மையோடையும் தான் குரூப் சி மற்றும் டி போஸ்ட்ல இருந்த ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இத்தனை நாள் வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வர இவ்வளவு வருஷம் ஆச்சு? சும்மா அவங்க வேலையை பெர்மனன்ட் ஆக்கிட வேண்டியதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்ல. இதுக்கு பின்னாடி சில பெரிய சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கு. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குற இந்த டைம்லைன் ஒரு நீண்ட சட்ட போராட்டத்தோட கதைன்னு கூட சொல்லலாம். பாருங்க, 2006ல சுப்ரீம் கோர்ட்டோட உமாதேவி கேஸ் தீர்ப்பு வருது. அது டெம்பரரி ஸ்டாஃபை பெர்மனன்ட் ஆக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய தடையே போட்டுருச்சு. அதுக்கப்புறம் 2008லயும் 2023லயும் அரசாங்கம் சில முயற்சிகள் எடுத்தாலும் அது முழுசா பலன் கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போ ஒரு மாற்று வழியோட இந்த புது ஜிஓ வந்திருக்கு. அந்த உமாதேவி கேஸ் தீர்ப்பு தான் இதுல ஒரு முக்கியமான ரோட் பிளாக்கா இருந்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, பாருங்க, கவர்மெண்ட் வேலைக்குன்னு ஒரு முறை இருக்கு. முறையான எக்ஸாம் வச்சு தான் ஆள் எடுக்கணும். டெம்பரரியா வேலை செய்யறவங்கள அப்படியே நீங்க பெர்மனன்ட் ஆக்க முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இதனால தான் கவர்மெண்டால நேரடியா எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாம போச்சு. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பழைய முறைப்படி நேரடியா அவங்க வேலையை நிரந்தரமாக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அது சட்டப்படி ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனா இந்த புது திட்டம் அந்த சட்ட சிக்கல்களை ரொம்ப ஸ்மார்ட்டா கையாளுது. எப்படின்னா, நேரடியா வேலையை கொடுக்காம அவங்க எழுத போற போட்டித் தேர்வுல அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை, ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குது. இது பாலிசி லெவல்லயே ஒரு பெரிய புத்திசாலித்தனமான மாற்றம்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ நாம இந்த டாபிக்கோட மைய பகுதிக்கே வந்துட்டோம். இவ்ளோ சட்ட போராட்டங்களுக்கு நடுவுல கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த சூப்பரான தீர்வு தான் இந்த வெயிட்டேஜ் மார்க் ஸ்கீம், அதாவது ஜிஓ நம்பர் 24. வாங்க, இது என்னன்னு இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். அப்போ இந்த வெயிட்டேஜ் மார்க்ஸ் ஸ்கீம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இது ஒரு போனஸ் பாயிண்ட்ஸ் மாதிரி தான். வருஷ கணக்கா டெம்பரரியா வேலை செஞ்ச அந்த மாற்றுத்திறனாளி ஊழியர்கள் புதுசா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்போது அவங்களோட சர்வீஸை அங்கீகரிக்கிற விதமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கொடுக்கறது தான் இந்த திட்டம். அவ்வளவுதான் விஷயம். சரி, இந்த சலுகை எல்லாருக்குமே கிடைக்குமா? இல்ல, இது ஒரு குறிப்பிட்ட குரூப்க்கு மட்டும்தான். அவங்க யாருன்னு பார்க்கலாம். 1, அந்த அரசாணையில பேர் இருக்கிற 1077 ஊழியர்கள். 2, அவங்க குரூப் சி இல்லனா டி போஸ்ட்ல வேலை செய்யணும். 3, குறைஞ்சது 2 வருஷமாவது சர்வீஸ்ல இருந்திருக்கணும். நாலாவது, ரொம்ப முக்கியமா, இப்பவும் அந்த வேலையில தொடர்ந்திருக்கணும். இந்த 4 கண்டிஷனும் மேட்ச் ஆன மட்டும்தான் அவங்க எலிஜிபிள். சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். இந்த ஸ்கீம் நடைமுறையில எப்படி ஒர்க் ஆகுது, தகுதி இருக்கிற ஒருத்தர் இந்த போனஸ் மார்க்கை எப்படி வாங்குறது? வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். இந்த டேபிள் தான் இந்த மொத்த ஸ்கீமோட ஹார்ட்னே சொல்லலாம். இது ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது, ஒருத்தரோட சர்வீஸ் வருஷம் எப்படி எக்ஸ்ட்ரா மார்க்கா மாறுதுன்னு. உதாரணத்துக்கு, ஒருத்தர் 10 வருஷம் வேலை செஞ்சிருந்தா அவங்க எழுதுற எக்ஸாமோட மொத்த மார்க்ல 5% போனஸா கிடைக்கும். இதுவே 16 வருஷத்துக்கு மேல சர்வீஸ் இருந்தா 10% வரைக்கும் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய அட்வான்டேஜ். இந்த போனஸ் மார்க்கை வாங்குறதுக்கான ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட், கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, நீங்க வேலை செய்யற டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு எலிஜிபிலிட்டி லெட்டர் வாங்கணும். மூணாவது, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க. கடைசியா, உங்க எக்ஸாம் மார்க்கோட இந்த போனஸ் மார்க் ஆட்டோமேட்டிக்கா ஆட் ஆகிடும். அவ்வளவுதான். ஆனா இதுல சில முக்கியமான நிபந்தனைகளும் இருக்கு, அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இந்த போனஸ் சான்ஸ் ஒருத்தருக்கு ஒரே ஒரு முறை தான். அதை பயன்படுத்தி ஒரு பெர்மனன்ட் வேலை வாங்கிட்டா அதோட முடிஞ்சுது. இன்னொன்னு, இது டெட் மாதிரி குவாலிஃபைங் எக்ஸாம்ஸ்க்கு கிடையாது. ஃபைனல் செலெக்ஷனுக்கான மெயின் எக்ஸாம்க்கு மட்டும்தான் இந்த மார்க் ஆட் ஆகும். அப்புறம் ஒருவேளை லிஸ்ட்ல பேர் மிஸ் ஆகியிருந்தா அப்ளை பண்ண 60 நாள் டைம் கொடுக்குறாங்க. கடைசியா அதிகபட்சமா 30 மார்க் வரைக்கும் தான் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். இந்த மாதிரி சில ரூல்ஸ் மூலமா இந்த திட்டம் ரொம்ப நியாயமா நடக்குங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. சரி, இப்ப கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா இதோட பெரிய தாக்கம் என்ன, இதனால உண்மையிலே என்ன பெரிய மாற்றம் வரப்போகுது, இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். 3 வருஷம், இதுதான் கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு டைம் ஃப்ரேம். இந்த ஸ்கீம் படி தகுதியான எல்லா ஊழியர்களும் அடுத்த 3 வருஷத்துக்குள்ள ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பெர்மனன்ட் வேலைக்கு போகணும். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அதே நேரத்துல ஒரு டெட்லைன் கூட சொல்லலாம். இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஜீவோ சட்டத்தோட வரம்புக்குள்ளேயே நின்னு ஒரு ரொம்ப ஸ்மார்ட்டான சொல்யூஷனை கொடுக்குது. இது ஒரு பக்கம் போட்டித் தேர்வுகளோட நேர்மையை காப்பாத்துது. அதே சமயம் இன்னொரு பக்கம் வருஷக்கணக்கா உழைச்ச அந்த மாற்றுத்திறனாளி ஊழியர்களோட சேவைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நிஜமான வாய்ப்பையும் பெரிய நம்பிக்கையும் கொடுக்குது.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட இதை முடிப்போம். இந்த 3 வருஷ வாய்ப்பு இந்த 1077 ஊழியர்களோட எதிர்காலத்தை உண்மையிலே பத்திரப்படுத்துமா? அது மட்டும் இல்ல, இந்த வெயிட்டேஜ் மார்க்ஸ் திட்டம் இதே மாதிரி சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நம்ம நாட்டுல இருக்கிற மத்த மாநிலங்களுக்கும் ஒரு நல்ல மாடல் அமையுமா? இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும்.